அந்த நன்னாரி நன்னாரி ஜூஸ் அந்த இப்போ இதில் பார்ப்போம். கறி கழுவி எடுத்த பிறகு பாருங்க, தோட்டத்தில் இருந்திருக்கப்பட்ட சங்குப்பூ, சுண்டங்கத்தரி, மற்றது
தேசி போட்டுட்டோம்னா தண்ணி டாக்காக வருது.
ம் ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Sharan Vlogs. இன்றைக்கு இந்த வீடியோவில் என்ன நாங்கள் பார்க்க போகிறோம்னா, எங்களோட வீட்டு தோட்டத்தில் இருந்திருக்கப்பட்ட சங்குப்பூ, சுண்டங்கத்தரி, மற்றது கொத்த மிளகாய், இந்த மூண்டையும் வச்சு நாங்கள் இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம். முதலாவது ஒரு ஜூஸ் ஒன்று செய்ய போகிறோம். ரெண்டாவது சுண்டங்கத்தரியில் ஒரு வத்த குழம்பு செய்ய போகிறோம். அதுதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க நாங்கள் இப்போ வீடியோக்குள்ளே போவோம். இதுதான் இன்றைக்கு நாங்கள் வீட்டு தோட்டத்தில் இருந்து பிடுங்கின சுண்டங்கத்தரி, சங்குப்பூ, அதோட இந்த கொத்த மிளகாய். பாருங்க, சுண்டங்கத்திரியை வச்சு இன்றைக்கு நாங்கள் வத்த குழம்பு செய்ய போகிறோம். அதே மாதிரி இந்த சங்குப்பூ வந்து பார்த்தீங்கன்னா டீ ஊற்றலாம். இதில் ஜூஸ், நீங்கள் ஜூஸ் அடிக்க போறீங்களா? நாங்கள் ஜூஸ் ஒன்று செய்ய போகிறோம். இதில் டீயும் செய்யலாம். இதை நீங்கள் காய வச்சு டீ ஒன்று செஞ்சீங்கன்னு சொன்னால் ஒரு இளஞ்சிவப்பு நிறத்தில் ஒரு டீ ஒன்று வரும்.
சரி, கழுவி போட்டு
ஒரு கப் சுடு தண்ணி.
ஒரு கப்பில் அளவாக
ஒரு கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா தண்ணியின் கலர் இப்படி மாறி இருக்குது. ஒரு ஒரு நிமிஷமாக இருக்குது.
கொஞ்சம் கொஞ்சம்
ரெண்டு நிமிஷம் முடிஞ்சுது. இப்போ இதுக்குள்ளே தேசி புளி விடணும்.
தேசி புளியோ தேசி போட்டுட்டோம்னா தண்ணி டாக்காக வருது.
ம் ஓ கலர் மாறுது.
தெரியுது வித்தியாசம். ம்
அந்த அசிட் வந்த அசிட் பட்டோடனே அந்த கெமிக்கல் ரியாக்ஷனில் கலர் மாறுது, பர்பிள் கலராக மாறுது.
ம் உங்களுக்கு வேணும்னா கொஞ்சம் சுகர் ஆட் பண்ணி டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி அல்லது தேன்
டேஸ்ட்டுக்காண்டி கொஞ்சம் சீனி இல்லாட்டி தேன் போடணும்.
தேன் விடலாம். கொஞ்சம்
இது சுடு தண்ணியை ஆ ஆறுன தண்ணி.
தண்ணி கூழ் தண்ணி விடலாம். கூழ் தண்ணியை விட்டுட்டு ஐஸ் கியூப் போட்டால் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும்.
ஓகே, இப்போ நாங்கள் இந்த ஜூஸை குடிச்சு பார்ப்போம். இப்போ நீங்கள் முதல் பார்த்துருப்பீங்க லைட் ப்ளூ கலரில் இருந்தது. அதுக்கு பிறகு தேசி புளி விட்டோன்னே இந்த கலருக்கு மாறிட்டு தேசி புளின்ற டேஸ்ட்டும் இன்னொன்று லைட்டாக அந்த என்ன சாமான டக்குன்னு பேர் வருது இல்லை இருங்க வரேன்.
இன்னொரு ஜூஸ் ஒன்று போடுது, அந்த நன்னாரி நன்னாரி ஜூஸ், அந்த டேஸ்ட்டும் வருது.
நல்லா இருக்கு. அப்புறம் இந்த இதில் இலையை எடுத்து கிரந்தியக்குள்ள நல்ல சாமான்.
வேறு கிரந்தி.
கிரந்தி கிரந்தி சின்ன குழந்தை பிள்ளைகளுக்கு கிரந்தின்னா இந்த இலையை எடுத்து தான் அரைச்சி வச்சு முழுவாட்டுறது.
ஆ இப்போ இதை குடித்தாலும் கிரந்தி இல்லாமல் போகும் தானே?
அது வந்து இல்லாமல் போகல, அது குறையும். அது கிரந்தி இல்லை தானே உங்களுக்கு.
ம் ம்
சின்ன அவ்வளோதுக்கு நல்ல சாமான். யூடியூப்பில் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா எவ்வளோ நல்ல விஷயங்கள் இருக்குன்றது தெரியும்.
நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குது இதில். ஆ சீனியை தவிர்க்கலாம்.
சீனியை தவிர்த்துட்டு தேன் பால்
சீனியை பதிலாக தேன் பாவிச்சா நல்லா.
ஐஸ்கிரீம் போட்டால் சீனி இல்லாமலே குடிக்கலாம்.
ம் ஒரு இளஞ்சூட்டில் நல்லா இருக்குது. இனி நாங்கள் அடுத்து சுண்டங்கத்திரின்ற வத்த குழம்பு எப்படி போகுதுன்றதை பார்ப்போம். இப்போ நாங்கள் சுண்டங்கத்தறியை வடிவாக கழுவிட்டு தேங்காயால் குத்தி அதுக்கு பிறகு அந்த காம்பெல்லாம் நீக்கிட்டு தனியாக எடுத்தாச்சு. இனி இதை வெயிலில் கொஞ்சம் நேரம் காய வைக்கணும். இது மேங்கோ ஜிஞ்சர். எங்களுக்கு இப்போ நான் பழைய வீட்டில் இருந்த இடத்துல ஒரு ஐயா ஒரு ஆள் தந்தவர். அது வந்து இது எங்கேருந்து எடுத்தவேன்னா இந்தியாவில இருந்து எடுத்தவே. அது இந்த டேஸ்ட் வந்து மாங்காய் சாப்பிட்ற மாதிரி இருக்குது.
வெங்காயம் இஞ்சி
மாங்காயும் இஞ்சியும் மணமும் மாங்காய் மணம் கொண்டு வரும். இதில் இன்னொரு கிழங்கும் இருக்கு. என்ன வேறு இருக்கா?
ம் இருக்கு.
இன்னும் இருக்கு.
ம்
அதை விட்டால் வளருமா?
ஓ விட்டா வளரும். ஒன்றை விட்டுட்டு மிச்சம்
ம் அது சின்ன துண்டு தானே, அப்போ அதை விடுங்க.
அது அது வளர்றபடியே
நான் இஞ்சி உங்களுக்கு காட்டிட்டேன். இதுதான் அந்த இஞ்சி செடி. நாங்கள் எல்லா சாடிகளையும் கொஞ்சம் கொஞ்சம் வச்சுருந்தோம். நாங்கள் இப்போ ஒன்றுலேருந்து எடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ இதுக்குள்ளேயும் இருக்குது. கழுவி எடுத்த பிறகு பாருங்க, இப்போ நார்மல் இஞ்சி மாதிரி தான் இருக்கும், ஆனால் டேஸ்ட்டும் மணமும் வித்தியாசம்.
இதை இதை பிடுங்கி வச்சா வரும் திருப்பி. இந்த இந்த குருத்து வருது இல்லை, இதை வச்சா திருப்பி முளைக்கும்.
இது ஓ ம்
இந்த இது வெள்ளையார் அது இல்லை, இது ஓ இதுதான் குருத்து வைக்குது.
இதுவா இந்த ஆ இதுதான் குருத்து.
அது இவ்வளோ நாள் பிடுங்காவிட்டோடையா திருப்பி குருத்து வச்சிருக்கு.
ஆ ஆ இதுதான் குருத்து.
பிடுங்க.
நான் நீங்கள் சொல்ல இதில் இந்த வேர் மாதிரி வருது தானே?
இது வேர், அது வேர் தானே.
ஆ ஓகே ஓகே.
சம்பலுக்கு சூப்பராக இருக்கும்.
ம்
கேரட் சம்பலுக்கு போட, நார்மலுங்கிற தோசைக்கு சம்பல், பானுக்கு சம்பல், இடியப்பத்துக்கு சம்பலுக்கு வந்து இஞ்சியும் மாங்காயும் சேர்த்து அரைச்ச மாதிரி இருக்கு.
மணமும் டேஸ்ட்டும் நல்லா இருக்குது. ம்
இது நான் டாக்டர் கொடுத்து அவர் நிறைய செய்து எனக்கு ஃபோட்டோ போட்டுருந்தவர், நான் காட்டுறேன் உனக்கு.
ஆ
அவர் நிறைய அறுவடை செய்தார்.
இப்போ இஞ்சி விற்கிற விலைக்கு இது நல்லா முத்திட்டுது.
இதை கொஞ்சம் பிஞ்சு
ம் இந்த பக்கம் இஞ்சி.
ஆ அதை இதை நான் பிடுங்கி நட்டு விட்டோம்னா
ஓ, திரும்ப அதே பிடுங்கி நட்டி விட்டா சரி, முத்தினது தேவைப்படாது. வெயிலில் காய வச்செடுத்த பிறகு சுண்டங்காய் இப்படி வந்துடும். அதுக்கு பிறகு சமைக்கிறதுக்கு சுலபமாக இருக்கும். தேவையான அளவு தேங்காய் எண்ணெய் எடுப்போம். எண்ணெய் கொதிக்க விட்டு தான் போடணும். தங்கச்சி இன்னும் கொஞ்சம் கொதிச்சிருக்கணும். சரி, மிச்சத்தை போட இல்லையா? கொஞ்சம் எண்ணெய் விட்டுட்டு அதுக்குள்ளே கடுகு பெருஞ்சீரகம் முதல் போடுங்க. அதுக்கு பிறகு கொஞ்சம் கருவேப்பிலை, என்ன புகஞ்சி வருது. பிறகு வெட்டி வச்சிருக்கிற வெங்காயம், கொஞ்சம் கொத்தமிளகா, அதோட கொஞ்சம் வெந்தயம் போடணும். இதெல்லாம் இப்போ பச்சை வாசம் போகிற வரைக்கும் வதக்கணும். இதுக்குள்ளே இப்போ கொஞ்சம் மிளகாத்தூள் போடுவோம். தேவையான அளவு மிளகாத்தூள் போட்டுட்டு தேவையான அளவு உப்பு போடுங்க. அந்த தேவையான அளவு எவ்வளோ என்ன எனக்கு தெரியாது.
அது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு டேஸ்ட்.
உங்களோட வீட்டை டே ஒருத்தருக்கு ஒரு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி அந்த தேவையான அளவுகள் மாறுபடும். கொஞ்ச நேரம் அதை வதக்கி போட்டு உள்ளுக்கு நாங்கள் புளித்தண்ணி விடணும். பிறகு புளித்தண்ணி விட்டால் பிறகு திரும்ப நாங்கள் எல்லாத்தையும் ஒரு கலவையாக வதக்கிட்டு அதுக்குள்ளே தேங்காய் பால் விடணும். ரெண்டாம் பால் மூணாம் பால் இருக்கிறத கொஞ்சமாக விட்டுட்டு
மூடி மூடி
கொஞ்ச நேரம் மூடி வேக வச்சிங்கன்னா அதுக்கு பிறகு நாங்கள் பொரிச்சு வச்சுக்கிற சுண்டங்காயை போடலாம். இப்போ திறந்து பார்ப்போம். ஓகே, கொஞ்சம் கொதிக்க வலிக்கிட்டு தானே.
ஓகே.
இப்போ இதுக்குள்ளே பொரித்த சுண் சுண்டங்காயை போடலாம்.
சரி, இப்போ சுண்டங்காய போடணும்.
முதல் பால்
இப்போ கிளறிட்டு நாங்கள் முதல் பால் விடுறோம்.
ஓகே.
இப்போ நாங்கள் திரும்ப திறந்து பார்ப்போம். பார்த்தீங்கன்னா எண்ணெய் எல்லாம் அப்படியே திரண்டு வந்து ஒரு வத்தல் குழம்பாக வந்துட்டுது. இப்போ இதில் பார்ப்போம் கறி. இனி கறியை இறக்கிட்டு சாப்பிட்டுட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இப்போ நாங்கள் சமையலை சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுவோம். ஆனால் என்ன, இன்றைக்கு எந்த குறையுமே சொல்லிடாது. காரணம் இது விரதத்துக்காக சமைக்கப்பட்டது. சாப்பிட்டு பார்ப்போம். கத்தரி இந்த சுண்டங்காயை தனியாக சாப்பிட்டு பார்ப்போம். அதுதான் மெயின் ஐட்டமே. எல்லாம் சரியான அளவுலாம் கிடக்கு. தப்பித்து விட்டாய். இதே மாதிரி எங்கள் தோட்டத்தில் என்னென்ன இருக்கோ அதை வச்சு அடுத்தடுத்து சமையல் வீடியோக்கள் நீங்கள் பார்க்கணுன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த பெல் பட்டன் இருக்குது தானே, அதையும் கிளிக் பண்ணி ஆல் என்றோன் இருக்குது, அதை செலக்ட் பண்ணி வச்சிங்கன்னா மட்டும்தான் நீங்கள் தொடர்ந்து வர வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். மறக்காமல் அதையும் பண்ணுங்கள். எண்பது விதமான ஆட்கள் வீடியோ பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணல. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா எனக்கும் உதவியாக இருக்கும். இனி அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். நீங்களும் போய் மத்தியானம் சாப்பிடுங்க.